Welcome to our channel. இன்னைக்கு Madras High Court recruitment வெப்சைட்டில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அடுத்தடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்போம். அதனால புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, mark secured by the candidates in the preliminary examination conducted on 22/12/2024. அதாவது டிசம்பர் 22ஆம் தேதி எக்ஸாம் நடந்தது இல்லையா, for the post of interpreter Tamil and Telugu, interpreter Hindi, interpreter Kannada, இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடந்தது இல்லையா. அவங்க வந்து இதில் நீங்கள் மார்க் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ரிசல்ட்டு தான் இது. உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணுங்கள். உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த ஃபார்மெட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுக்கு அங்கே என்ன கேப்சா வருதோ அதை என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். Then second update என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்ரூவ்டு ஃபைனல் கீ ஆன்சர். இதே எக்ஸாமுக்கு தான். அது என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம். அதே சேம் டேட்டில் நடந்த இந்த எக்ஸாமுக்கு அவங்க ஒரு ஃபைனல் ஆன்சர் கீஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் அப்ஜெக்ஷன் ஏதாவது இருந்தால் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. The objection received from the candidates to the proposed key answer have been duly considered. The proposed key answers are approved as final key answer without any modification and accordingly OMR sheet have been evaluated. நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்துருப்பீங்க சில கொஸ்டின்ஸுக்கு, இருந்தாலும் அவங்க ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்தது தான் கரெக்டான ஆன்சர் கீன்னு கொடுத்துருக்காங்க. அதுபடி தான் உங்களுக்கு வந்து இங்கே மார்க் எவால்வேஷன் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கெஸ் பண்ணியிருந்தீங்களோ ஃபைனல் ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணீங்களோ அதே மார்க்ஸ் தான் வரும். அதில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஓகே, அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கானதாக இருக்கலாம். இப்போ நீங்கள் எழுதுனீங்க இல்லையா, driver exam, office assistant, bailiff, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் அடுத்த அப்டேட் இருக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.